வணக்கம் மக்களே இன்றைக்கி வந்து டே தேர்ட்டி சிக்ஸுங்க நம்ம கந்த சஷ்டி கவசம் வந்துட்டு முருகன் நினைத்து தினசரி பிரார்த்திக்கிறோம் ஸோ இப்போ நம்ம முருகன் நினைத்து பிரார்த்தனை பண்ணி முருகனுடைய அருள் பெறலாம் முருக பக்தர்கள் வந்துட்டு யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்களும் என்னோட சேர்ந்து கந்த சஷ்டி கவசம் வந்துட்டு பிரார்த்தனை பண்ணலாம் இல்லைனா கண்களை மூடிக்கொண்டு முருகன் நினைத்து பிரார்த்தனை பண்ணி முருகனுடைய அருள் பெறுங்க வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம் ஓம் முருகாச்சரணம் துதிப்போர்க்கு வல்வினைப்போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலர் அருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரர் இடர்த்தீர அமரம் புரிந்த குமரநடி நெஞ்சே குறி சஷ்டியை நோக்க சரவணபவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கின்கினியாட மயில் நடம் செய்யும் மயில்வாகனனார் கையில் வேளால் என காக்க வென்று வந்து வரவர வேளாய் வேளா யுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திர முதலா எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் வருக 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 நேச குரமுகள் நினைவோன் வருக ஆறுமுகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேளவன் நித்தம் வருக சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனார் சடுதியில் வருக ரஹண பவச ரீஹண பவச ரீரி ரீரீ ரீரீரீ வினபவ சரவண வீரா நமோ நம நிபவ சரண நிர நிர நிரண வசர வனப வருக வருக அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக எண்ணெய் ஆளும் இளையோன் வருக பன்னிரண்டு ஆயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக ஐயும் கிளியும் அடைவுடன் செவ்வும் உய்யொளி செவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் செவ்வும் கிளறொளி ஐயும் நிலை முன் நித்தமும் ஒளிரும் ஷண்முகம் நீயும் தனியொளி குண்டலியாம் சிவ குகந்தினம் வருக ஆறுமுகமும் அணிமுடி ஆறும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புழத் தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழக்குடைய திருவைருந்தியும்

ரீ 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 டூ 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 டூடு டூ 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்குகு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து என்றனையாலும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதனென்று உறுதி உறுதியென்றென்னும் என் தலை வைத்துன் இணையடி காக்க என்னுயிர் குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதிசெவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருகவேல் காக்க முப்பத் திருப்பல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கண்ணம் இரண்டும் கதிர்வேல் காக்க கழுத்த இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரில முளைமார் திருவேல் காக்க வடிவேல் இருத்தோல் வளம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுப்பதினாரும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நானாம் கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வல்வேல் காக்க பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கனைக்கால் முழந்தால் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னவள் காக்க நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபிக் கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும் பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க ஏமத்தில் ஜாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும்பகையகல வல்ல பூதம் பேய்களும் அல்லர் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொள்ளிவாய் பேகளும் குரலை பேய்களும் பெண்களைத் தொடரும் பிரம்மராட்சதரும் அடியனை கண்டால் அலறிக் கலங்கிட இரிசி காட்டேறி சேனையும் எள்ளினும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும் கனபூசை கொள்ளும் காளியோடனே வரும் விட்டாங்காரரும் மிகு பல பேய்களும் தண்டியாக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிழுந்தோடிட ஆனை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயரும் நீண்ட முடி மண்டையும் பாவைகளுடனும் பல கலசத்துடன் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதும் வஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட கால தூதால் எனைக் கண்டார் கலங்கிட அஞ்சு நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டளறி மதிக்கெட்டோட படியினில் முட்ட கயிற்றால் கட்டுடன் அங்கம் கட்டு கட்டி உருட்டு கால்கை முறிய கட்டு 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 முட்டு முட்டு முழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடிவேலால் பற்று பற்று பகலவன் தனலறி தணலறி தணலறி தனலதுவாக விடுவிடு வேலை வெறுண்டதுவோட புலியும் நரியும் புன்னரினாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேலும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதினங்க ஒழிப்பும் சுழுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சயங் குண்மம் சொக்குச் சிறங்கு குடைச்சல் சிலந்தி குடல்வி பிரிதி பக்க பிளவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்குத்தரனை பரு அறையாப்பும் எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ என கருள்வாய் ஈரேழு உலகமும் எனக்கு உறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா அரசரும் மகிழ்ந்துறவாகவும் உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே செய்யொளி பவனே திரிபுர பவனே பவனே பரிபுர பவனே அரி திரு மருகா அமராபதியை காத்து தேவர்கள் கனுஞ்சிறை விதித்தாய் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனே இடும்பனை ஏன்ற இனியவேல் முருகா தனிகாசலனே சங்கரன் புதல்வா கதிகா மத்துரை கதிர்வேல் முருகா பழனி பதிவாய் பாலகுமாரா ஆவினன் குடிவாள் செந்தென்மா செந்தென்மாமலையரும் செங்கல்வராயா சமரா புரிவாய் சண்முகத்தரசே காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னாயிருக்க யானுனை பாட என தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் நாடினேன் ஆவினேன் பூதியை யான் நெற்றியின் லணிய பாசவினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் இரஷி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனார் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குர மகளுடன் வாழ்க வாழ்க வாரணத்துவசம் வாழ்க வாழ்க வறுமைகள் நீங்க வாழ்க வாழ்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்தால் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குரமகள் பெற்றவளாமே பிரியமளித்து மைந்தனன் மீது மனமகிழ்ந்தளித்து தஞ்சமென்றடியார் தழைத்திட அருள் செய் கந்தசஷ்டி கவசம் விரும்பிய பாலந்தேவராயன் பகிர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதியை ஜெபித்து உகந்த அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்பர் சேலது அருள்வர் மாற்றலரெல்லாம் வந்து வணங்குவர் நவக்கோல் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதனெனவும் நல்லெழில் நல்லழில் பெறுவர் எந்த நாளும் மீரெட்டா வாழ்வார் கந்தற்கை வேளாம் கவசத்தடியே வழியார்கான மெய்யாம் விளங்கும் விழியார்கான விரண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடிபொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்குரு சங்காரத்தடி அறிந்தனைந்துள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலக்ஷ்மிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணித்தகையதனால் இருபத்தேவர்க்கு ஓந்தமும் அளித்த குருபரன் பழனி குன்றினிலிருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றும் எண்ணெய் தடுத்தாட்கொள்ள என்றனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி தேவர்கள் சேனா பதியே போற்றி குரமகள் மணமகள் கோவே போற்றி திறமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே மயில் நடனமிடுவாய் மலரடி சரணம் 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 சரவணபோம் சரணம் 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 ஓம் முருகா சரணம் ஓம் முருகா போற்றி போற்றி இப்ப நம்ம வந்து கந்தசஷ்டி கவசம் முருகன் நினைத்து பிரார்த்தனை பண்ணோம் மக்களை சோ எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த வருடம் கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒரு இனிய புத்தாண்டாக அமையும் எல்லோருக்கும் எல்லா வள நன்மைகளும் வந்து சேரும் கண்டிப்பாக முருகனுடைய அருளால் நாம் தினசரி நம் கந்த சஷ்டி கவசம் படித்து முருகன் நினைத்து பிரார்த்தனை செய்வோம் நம்மளுடைய முயற்சி நம்மளோட வாழ்க்கையில் நம்ம எந்தில் முன்னேறணுமோ அதில் நம்ம வந்து முயற்சி செய்வோம் கண்டிப்பாக நம்மளோட முயற்சியும் முருகனுடைய அருளும் சேர்ந்து கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு நல்ல இந்த வருடம் நல்ல வருடமாக கண்டிப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள் முருகனுடைய அருள் கண்டிப்பாக எல்லோருக்கும் கிடைக்கும் மீண்டும் நாளை வந்துட்டு நான் உங்களை கந்த சஷ்டி கவசம் நம்ம வந்துட்டு முருகன் நினைத்து பிரார்த்தனை பண்ணலாம் நன்றி வணக்கம் ஹாப்பி நியூ இயர் டு எவ்ரி ஒன்